என்னடா கார்த்திக், அப்பா ஈவினிங்கே என்ன கிளம்ப சொல்றாரு? ம் அதான் மச்சான், எனக்கும் ஒன்றும் புரியல. சரி, ரித்து என்னைக்கு வரா? ரித்துக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சிச்சுடா, ஆனால் வரத்துக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு நாள் ஆகும்னு சொன்னான். ஏன்டா? இல்லை மச்சான், அப்பா வேற உன்னை திருவனந்தபுரம் பிரான்ச்சுக்கு போயிட்டு வர சொல்றாரு. அதான் யோசிக்கிறேன், நீ போயிட்டு வர்றதுக்கு எப்படியோ ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் ஆகிடும். உனக்கு ஓகேவாடா? இல்லை உனக்கு பதிலாக நான் வேணா போயிட்டு வரவா? டேய் கார்த்திக், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா. ரித்து வரதுக்கு ரெண்டு நாள் ஆகும் தான், பரவாயில்ல. அப்படியே அவ பிஃபோராக வந்துட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா என்னை நம்பி இந்த வேலையை கொடுத்துருக்காங்க. அந்த வேலையை கூட நான் செய்யாமல் உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னா நான் வேலை செய்யறதுல அர்த்தமே இல்லைடா மச்சான். நானே போயிட்டு வரேன். ம் அதுக்கு இல்லை மச்சான், இப்போதான் உங்கள் அம்மா அப்பா வேற வந்திருக்காங்க. நீ அவங்களோட கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைப்ப. இந்த நேரம் பார்த்து அப்பா வேலை வச்சுட்டாங்களேன்னு நான் யோசிக்கிறேன்டா. <laughs> டேய், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா. அதான் அம்மா அப்பா பார்த்துக்க அருண் இருக்கான்ல, அவன் இங்கே இருக்கும்போது அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். நான் இல்லாத ஒரு ஃபீலிங் இருக்காது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூணு நாள் தானே, போயிட்டு வந்துடுவேன்டா நான். இதில் என்ன இருக்குது? அப்புறம் ஈவினிங் நாலு மணிக்கு எனக்கு இது ட்ரெயின், நான் கிளம்பணும்டா. எப்படி இப்போ போய் பேக் பண்ணி வைக்கவா, வீட்டுக்கு போயிடவா, இல்லை ஆஃபீஸில் எதனா வேலை இருக்கா வந்து பார்க்கணுமா? டேய், முதல்ல வீட்டுக்கு போடா. வீட்டுக்கு போய் உங்கள் அம்மா அப்பா கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணு. அதுக்கப்புறமா பொறுமையாக பேக்கிங்லாம் பண்ணி கிளம்பு. ஓகேவா? நீ இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு வர வேண்டாம், நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். சரியா? டேய் மச்சான், அங்கே பாரு, அனன்யா வரா. அட ஆமா, ஏன் பொண்டாட்டி தான். என்ன என்னடா அரவிந்த் தனியா வரா, நிம்மி இல்லாம? அதான் தெரியலையே, இரு நான் கூப்பிடுறேன். அனன்யா, அனன்யா இங்க பாருமா.
அட மாமா, ஆ அதை இருங்க மாமா வரேன். ம் சொல்லுங்க மாமா, என்ன எது கூப்பிட்டீங்க?
என்ன மேடம் மட்டும் தனியா போயிட்டு இருக்கீங்க? உங்க கூட அந்த வாயாடி வருமே, வரல?
ம் ஆமாம் மாமா, நிம்மி இன்னைக்கு காலேஜுக்கு வரல. அவளுக்கு ரொம்ப காய்ச்சலா இருக்கு, அதனால வீட்டில் படுத்துட்டு இருக்கா.
என்ன நிம்மிக்கு காய்ச்சலா? என்னடி என்ன சொல்ற? நேத்து கூட அவ நல்லா தானே இருந்தா? என்ன எதுனா ரொம்ப சிவியரா இருக்கா என்ன? என்னம்மா அனன்யா, நான் காலையில இருந்து ஆமா நிம்மியை பார்க்கவே இல்லை. அவ ரூம்ல இருந்து வெளியிலே வரலையே. எனக்கு ஃபீவர்னு தெரியாதே. என்னம்மா இப்ப எப்படி இருக்கா நிம்மி?
ம் ஆமாம் மாமா, அவளுக்கு ரொம்ப ஃபீவராக தான் இருக்கு. அவளால் வெளியிலேயே வர முடியல. தெரியல, எதையோ பார்த்து பயந்த மாதிரி தான் இருக்கா. நேற்று நைட்டு கூட என்னென்னமோ உளறிட்டே இருந்தா, அப்புறம் அழுதா. அப்புறம் இப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா அவளுக்கு ரொம்ப காய்ச்சலாக இருந்தது. அம்மா கிட்ட போய் சொன்னேன். அம்மா சரி அவள் காலேஜுக்கு போகலன்னா விடு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அதனால நான் மட்டும் வந்திருக்கேன் காலேஜுக்கு.
என்னது, எதையோ பார்த்து பயந்த மாதிரி இருக்காளா? டேய் மச்சான், அதான் அதேதான் அதான் அதேதான்.
என்ன என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? நீங்களே எது பேசி சிரிச்சுக்கிறீங்க, சொல்லுங்க.
அது பொண்டாட்டி, நீ சின்ன பொண்ணு, அதெல்லாம் உனக்கு தெரியப்படாது.
நானு. அட சொல்லுங்க மாமா என்னன்னு. நீங்க ரெண்டு பேரும் எதையோ நினைச்சு சிரிக்கிறீங்க, ஆனா என்கிட்ட மட்டும் சொல்லவே மாட்டீங்க. சொல்லுங்க என்னன்னு.
அட பொண்டாட்டி, எங்களுக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலடி. நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமா உனக்கு சொல்றோம், சரியா? கரெக்டு தான் மச்சான், முதல்ல அதை கன்ஃபார்ம் பண்றோம். ம் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே ஒரு டவுட் இருக்குது தான். சரி பண்ணிடுவோம், கன்ஃபார்ம் தானே, பண்ணிடுவோம்.
என்ன ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? அங்க நிம்மிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்றேன், ஏதோ ரெண்டு பேரும் கிண்டல் பண்ணி பேசிக்கிறீங்க. என்னன்னு சொல்லுங்க மாமா.
மச்சான். ம் சொல்லுடா. இல்ல உன் பொண்டாட்டிக்கு நீ விளக்கமா சொல்லு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். வீட்டுக்கு போனா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்ப கரெக்டா இருக்கும்டா. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், நீங்க பாத்துக்கோங்க. வரட்டுமா? ம் ரைட் ரைட், நீ கிளம்பு. அப்புறம் வீட்டுக்கு போய் நிம்மிய கொஞ்சம் பாருடா, எப்படி இருக்கா என்னன்னு. நானும் வரேன், வந்து இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பார்ப்பேன். நானும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. என்ன மச்சான், நம்ம என்ன பாக்குறது இருக்கு? அவளை பாத்துக்க தான் அங்க ஆளை அப்பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கிறோமே. இந்நேரம் அவன் தான் பார்த்துன்னு இருக்கணும். நம்ம நினைச்சது மட்டும் கரெக்டா இருந்ததுன்னா இப்ப அவன் தான் பாத்துக்கிட்டு இருக்கணும். என்ன சொல்ற? கரெக்ட் மச்சான், அப்சல்யூட்லி கரெக்ட். இப்ப நாம நினைச்சது மட்டும் கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அங்க அவளை பார்த்துட்டு இருக்கிறதே அவனாதான் இருக்கணும். சரி மச்சான், நான் கிளம்புறேன். நீ அனன்யாவை காலேஜில் விட்டுட்டு சீக்கிரம் வா, ஓகேவா? நானும் ஊருக்கு போறதுக்குள்ள நிம்மியை பார்த்து பேசிட்டு தான் போகணும். சீக்கிரம் வாடா. கண்டிப்பா மச்சான், நம்ம இல்லாமலா வந்துருவோம். நீ போயிட்டே இரு, பின்னாடியே வரேன்.
ம், இல்லைங்க மாமா, எனக்கு சொல்லுங்க என்னன்னு. சொல்றேன் சொல்றேன்னு சொல்றீங்க, ஆனா சொல்லவே மாட்டீங்க. என்னன்னு எனக்கு சொல்லுங்க. எதுக்கு நீங்களும் அரவிந்த் மாமாவும் ஒரு மார்க்கமா பேசிக்கிறீங்க? என்னன்னு சொல்லுங்க.
ஏ பொண்டாட்டி, நான் என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எங்களுக்கு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலடி, அதனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்றும் இல்லை, நானும் அரவிந்தும் என்ன நினைக்கிறோன்னா, அருணும் நிம்மியும் ஏதோ அப்படின்னு யோசிக்கிறோம். அதான், வேற ஒன்றும் இல்லை.
நீங்க எதை வச்சு மாமா அப்படி யோசிக்கிறீங்க? எனக்கு புரியல.
ஏய் லூசு பொண்டாட்டி, நேற்று எல்லாரும் நம்ம எல்லாம் ஒன்றா தான் இருந்தோம். ஆனால் உனக்கோ இல்லை எனக்கோ இல்லை அரவிந்துக்கோ நிம்மி இல்லையேங்கிறது நம்ம நோட் பண்ணவே இல்லை. ஆனால் அதை நோட்டீஸ் பண்ணது யாரு? அருண் தானே. அப்போ அருணும் நிம்மியை தேட போய் தானே அதை நோட்டீஸ் பண்ணியிருக்காரு.
அட ஆமால மாமா, கரெக்டு தான் நீங்க சொல்றது.
ம் அது மட்டும் இல்லை, அப்புறம் நம்ம அருணை அனுப்பணுமா போய் நிம்மியை கூட்டிட்டு வாங்கன்னு. எப்போ போனவங்க எப்போ வந்தாங்க? எவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிட்டாங்க? நீ சொல்லு, உங்க வீடு என்ன அவ்வளோ பெரிய மாளிகையா? நம்ம உள்ள போனா வெளியில வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆகிறதுக்கு?
என்ன எங்க வீட்டை கிண்டல் பண்ற மாதிரி இருக்கு? பிச்சிடும் பிச்சி பாத்துக்கோங்க.
அப்படி சொல்லலடி, சொல்றேன். போனவங்க அவ்வளோ நேரம் ஆச்சு. ஆனா என்ன பண்ணாங்க அவ்வளோ நேரம்? என்ன மொட்டை மாடியில இருக்கிற நிம்மியை கூட்டிட்டு வர்றதுக்கு அவ்வளோ நேரம் யோசிக்கணுமா இல்லையா?
ம் ஆமா மாமா, கரெக்டு தான், அதுவும் யோசிக்கணும் தான்.
ம் அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் நிம்மி வந்ததை பாத்தியா? அவ அப்பவே பேய் அரைஞ்ச மாதிரிதான் இருந்தா. என்னையும் அரவிந்தையும் பக்கத்துலயே நிக்கணும்னு சொன்னான். ஆனா அருணை ஏன் சொல்லல?
அட ஆமா இல்ல மாமா, இத நான் யோசிக்கவே இல்லையே.
<laughs> அது ஒன்றும் இல்லை பொண்டாட்டி, மூளை இருந்தாதான் இதெல்லாம் யோசிக்க முடியுமா? நமக்கு தான் அங்க.
ம் மாமா, அப்ப எனக்கு மூளை இல்லைன்னு சொல்றீங்களா?
<laughs> அத வேற நான் என் வாயால எப்படி பொண்டாட்டி சொல்ல முடியும்?
ம் போங்க. சரி அதை விடுங்க. ஆமா, உங்களையும் அரவிந்த் மாமாவையும் பக்கத்துல நிக்க சொன்னவ ஏன் அருண் மாமாவை நிக்க சொல்லல?
<laughs> அட பொண்டாட்டி, இப்படி டியூப்லைட்டா இருக்கிறியேடி. ஏன்னா அவ பயந்ததே அருணை பார்த்து தான்.
அருண் மாமாவை பார்த்தா ஏன் மாமா, எதுக்கு அருண் மாமாவை பார்த்து நிம்மி பயப்படணும்?
ஐயோ கடவுளே, ஏண்டி நீ லவ் தான் பண்றியா வேற எதுனா பண்றியா? ஒவ்வொன்றத்தையும் உனக்கு விளக்கமா நான் லெசன் தான் எடுக்கணும் போல இருக்கேடி.
ஆ என்ன மாமா என்ன எதனா சொல்லி திட்டிக்கிட்டே இருக்கீங்க? தெரியலன்னு தானே கேட்குறேன்.
<laughs> அட லூசு பொண்டாட்டி, நான் கூட உன்னை ரொம்ப புத்திசாலின்னு நினைச்சிட்டேன். ம் பார்த்தாதான் தெரியுது எவ்வளவு அளவுக்கு புத்தி இருக்குன்னு.
மாமா போங்க, நான் காலேஜுக்கு போறேன். நீங்க எனக்கு எதுவும் சொல்ல வேணாம், நான் போறேன்.
<laughs> இருடி சொல்றேன். ஆ அருணும் என்ன மாதிரி எதுனா சேட்டையோ இல்லை சிலுமிஷமோ பண்ணியிருப்பான். அதை பார்த்து தான் அருண் நிம்மி பயந்துருப்பா.
ஓ, அப்ப நைட்டு அவ பயந்து அழுததுக்கு காரணம் கூட இதுவா இருக்குமா மாமா?
என்னடி சொல்ற? நைட்டு அழுதாளா? எதுக்கு அழுதாலாம்? நீ கேட்டியா அவகிட்ட?
ம் கேட்டேன் மாமா. நான் உங்ககிட்ட ஃபோன் பேசுறதுக்கு பால்கனிக்கு வந்துட்டேன். அவ மட்டும் தான் இருந்தா ரூம்ல. நான் உங்ககிட்ட பேசி முடிச்சுட்டு போக கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் போகும்போது பார்த்தா அவ பேரஞ்சா மாதிரி நின்றுட்டு இருந்தா. என்னடி அக்கான்னு கேட்டா திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்டா. அழுதவ என்னை திட்டிகிட்டே இருந்தா. என்னடின்னு கேட்டா அவ என்ன சொன்னா, இப்ப வந்ததை இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா அப்படின்னு சொன்னா.
ம் அப்புறம் வேற என்ன சொன்னா?
அப்புறம் அவ வேற எதுவும் சொல்லல மாமா, நான் தான் கேட்டேன் நீ எதையாவது பார்த்து பயந்துட்டியாடின்ட்டு. நான் பார்த்து பயப்படல, வாங்கி பயந்துட்டேன்னு சொன்னான். என்னவா இருக்கும்னு தெரியலன்னு நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது எல்லாம் அவனால வந்தது, அவன் தான் கொடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தா.
ரைட்டு, கன்ஃபார்மா அதே தான்.
என்ன மாமா என்ன சொல்றீங்க? என்னது?
ம் நான் உன்னை சிலுமிஷா பண்றல, இது மாதிரி அருண் ப்ரோவும் நிம்மிய பண்ணிருக்கிறாரு. அதுதான், அதை பார்த்து தான் நிம்மி பயந்துட்டு மிரண்டு போயிருக்கா.
ஐயோ, என்ன மாமா சொல்றீங்க? அப்படியா இருக்குன்றீங்க?
அதுக்கேண்டி நீ அதிர்ச்சி ஆகுற? அப்படி இருந்தா என்ன சந்தோஷம் தானே?
ம் சந்தோஷம் தான் மாமா. ஆனா நிம்மியும் அந்த மாதிரி கிடையாது, அருண் மாமாவும் அந்த மாதிரி கிடையாதே. தெரியல.
நீயும் நானும் முடிவெடுக்கிறது இல்லை, அவங்க ரெண்டு பேர் கையில தான் இருக்கு. சரி சரி, நீ இப்ப காலேஜுக்கு போ. நான் என்ன நடந்ததுங்கிறத பார்த்துட்டு டீட்டெயில்டா கேதர் பண்ணிட்டு என் பொண்டாட்டி சாயங்காலம் வந்து பார்க்கறேன். நீ மட்டும் தானடி செல்ல தனியா வருவ, அப்ப மாமா வர. சரியா? மாமா வந்து மாமா வர.
மாமா ஈவினிங் காலேஜ் பஸ் வந்துடும், நான் காலேஜ் பஸ்லயே வந்துடுறேன் சரியா? காலையில தான் அந்த பஸ்ஸை விட்டுட்டேன், ஈவினிங் விட மாட்டேன்.
அப்படியே ஒன்று கொடுத்தான்னு வச்சுக்கேன், அவ்வளோதான். ஒழுங்கா காலேஜ் முடிஞ்சு வெயிட் பண்ணு, மாமா வருவேன். மாமா வந்து தான் கூட்டிட்டு வருவேன், புரியுதா?
ம் சரி போங்க, உடனே திட்டுவீங்க.
திட்டலடி செல்லக்குட்டி, என் பொண்டாட்டிக்கு புரியுற மாதிரி சொன்னேன். சரியா? சரி சரி, நீ கிளம்பு, உனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு பார். பை, பத்திரமா போயிட்டு வா.
ம் சரிங்க மாமா, கிளம்புறேன்.
இங்க பார், எவ்வளோ நேரத்துக்கு நீ இப்படியே நின்றுட்டு இருக்க போற நிம்மி? சொன்னா கேளு, வா.
எதுக்கு இப்போ எங்கே கூப்பிடுறீங்க? நான் எங்கேயும் வரல, நான் என் ரூம்லேயே இருக்கேன். நீங்கள் மட்டும் இங்கேருந்து வெளியில் போயிடுங்க மாம்ஸ், ப்ளீஸ் மாம்ஸ்.
இங்க பாரு, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் நிம்மி. உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்ல, வா. ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிட்டு போறேன், வா.
ஐயோ வேணாம் மாம்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கா? அது உங்கள் கூட தனியா? ஆ வாய்ப்பில்லை மாம்ஸ், வாய்ப்பே இல்லை, நான் வரமாட்டேன்.
நான் சொன்னா கேளு நிம்மி, ஒழுங்கா என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடு.
ஐயோடா, என்ன மேம் என்ன மிரட்டுறீங்களா? நானும் உங்க கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரமாட்டேன், நான் அம்மா கூட போய்க்கிறேன். நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, என்ன அம்மா கூட்டிகிட்டு போவாங்க.
அடியே, உன்னை கூட்டிட்டு போக சொன்னதே அவங்க தாண்டி, ஒழுங்கா என் கூட வந்துடு.
என்ன என்ன மேம் என்ன மரியாதைலாம் தேயுது, வாடி பொடிலாம் பேசுறீங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. நான் உங்க கூட ஹாஸ்பிட்டலாம் வர முடியாது.
ம் நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டே. ம் நான் என்ன மாதிரி நடந்துட்டாதான் நீ கேட்ப போல இருக்கு. இரு, இப்ப என்ன பண்றேன்னு பாரு.
தின்னக்க தின்ன தின்னக்க தின்ன.
ஐயோ நில்லையா, அங்கேயே நில்லு. இப்போ எதுக்கு நீ பக்கத்தில் வர? நீ மட்டும் இப்போ பக்கத்தில் வந்த நான் சத்தியமாக கத்திடுவேன். கத்தி கூச்சல் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டுருவேன். சொன்னா கேளு, நீ நின்று.
நான் தான் உன்னை கத்தி கூச்சல் போடுன்னு சொல்லிட்டேனே, கத்து. உங்க அம்மா வருவாங்க, எங்க அம்மா வருவாங்க, கேட்டா சொல்லு உங்க பையன் என்ன இந்த மாதிரிலாம் பண்றான், அதனாலதான் நான் இப்படி கத்துனேன்னு சொல்லு.
ஐயோ இப்படி சொல்லியே நம்மளை கொல்றானே. மாம்ஸ், இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் வரலை. நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாலே போதும், எனக்கு ஜுரம்லாம் சரியாயிடும். நீங்கள் போங்க, நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஓகேவா? என்னை தனியாக விட்டிங்கனாலே எனக்கு எல்லாமே சரியாயிடும். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா எதுவும் சரியாகாது.
அப்படியெல்லாம் உன்னை தனியாலாம் விட முடியாது. நான் ஏற்கனவே சொன்னதுதான், நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன். இப்போ நீ என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு வரியா இல்லை தூக்கிட்டு போயிடுவா?
ம் என்னது தூக்கிட்டு போவீங்களா? என்ன என்ன மாம்ஸ் என்ன பேசுறீங்க?
என்னடி நீ அத்தை பொண்ணு தானே, உன்னை தூக்கிட்டு போறதுக்கு எனக்கு எல்லா ரைட்ஸும் இருக்கு. எப்படி வரியா இல்லை தூக்கிட்டு போவா?
ஐயோ சரி போறேன், வந்து தொலைகிறேன். ஆனால் ஒன்று மாம்ஸ், இங்கே பாருங்க, உங்களை நம்பி தான் நான் வரேன். என்ன இப்படியே கூட்டிட்டு போற மாதிரி இப்படியே கூட்டிட்டு வந்து விட்டுறணும். எதுவும் ம் சரியா?
அதெல்லாம் என் மூட பொறுத்து தான், எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். வா வா கிளம்பலாம்.
இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா நான் வரமாட்டேன் மாம்ஸ், ப்ளீஸ்.
அட வாடி,
என்ன என்ன லுக்கு?
ஏன் இவ்வளோண்டு தள்ளி நிற்கிற? ஹாஸ்பிட்டல் விட்டு வெளியில போய் நில்லு, இன்னும் சேஃபா இருக்கும்ல.
ம் இவ்வளோ டிஸ்டன்ஸ் விட்டு நின்னாதான் எனக்கு சேஃப். நான் இங்கேயே நிற்கிறேன், நீங்கள் அங்கேயே நில்லுங்க. டாக்டர் கூப்பிடும்போது நான் மட்டும் உள்ளே போயிட்டு வரேன், நீங்கள் வெளியிலே நில்லுங்க.
இப்ப நீயே பக்கத்துல வரியா இல்ல நான் அங்க வரவா?
ஐயோ உனக்கு என்னையா பிரச்சனை? அதான் நீ ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு நான் வந்துட்டேன்ல, இங்கே நிற்கிறேன் நான், நீ அங்கேயே நில்லு. அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் நல்லது, பார்த்துக்க.
உனக்கெல்லாம் வாயில சொல்லக்கூடாதுடி, செஞ்சுதான் காட்டணும். இரு.
ம் வந்துட்டேன், போதுமா? தயவு செஞ்சு இங்கே எதையும் பண்ணி வச்சிடாதீங்க மாம்ஸ், இது ஹாஸ்பிட்டல் மாம்ஸ்.
ம் சரி, அப்ப வீட்டுல போய் வச்சுக்கலாமா?
ஐயோ மாம்ஸ் கொஞ்சம் அமைதியா இரியா. ஏற்கனவே எனக்கு உன்னால தான் ஜுரமே வந்தது. ப்ளீஸ் தயவு செஞ்சு கொஞ்சம் உன் வாழை சுருட்டிக்கிட்டு இரியா.
தங்கிடுத தின்னக்க தின்ன த தின்னக்க தின்ன த.
ஐயோ மாம்ஸ் என்னையா பண்ற? கையடியும்.
இங்க பாரு, அன்னைக்கு ஏதோ தெரியாம பிடிச்சிட்டேன், அதனால ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா இன்னைக்கு தெரியாமலாம் பிடிக்கல, தெரிஞ்சுதான் பிடிச்சிருக்கேன். அமைதியா நில்லு.
என்னடி இவ்வளோ சூடா இருக்க? என்ன இந்த அளவுக்கா ஜுரமா இருக்கு உனக்கு?
ம் எல்லாம் உன்னால வந்ததுதான்.
சரி சரி, சாரிம்மா. இப்போ டாக்டர் பார்த்து ஊசி போட்டுட்டு டேப்லெட் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு மாமா கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்க, எல்லாம் சரியாயிடும். சரியா?
ஐயோ என்னையா பேசுற, ஏதேதோ பேசுற, மறுபடியும் எனக்கு ஜுரம் அதிகமாயிடும் போல இருக்கியா.
இனிமேலாம் உனக்கு ஜுரம் வராதுடி. ஏன்னா சரி வா, டாக்டரை பார்த்துட்டு போகும்போது சொல்கிறேன்.
ஐயோ மாம்ஸ், நீ சொல்லும் போது சொல்லு, இப்போதைக்கு தயவு செஞ்சு என்னை விட்டுறியா.
ஏண்டி, இது நல்லா தான் இருக்கு, இப்படியே பிடிச்சிட்டு இருக்கேன், விடு.
ஐயோ கடவுளே மாம்ஸ், இது ஹாஸ்பிட்டல் மாம்ஸ், யாராவது பார்த்தாங்கன்னா நல்லா இருக்காது, ப்ளீஸ் விடுங்களேன்.
ஓ, ஹாஸ்பிட்டல்னால நீ ஷையா ஃபீல் பண்றியாடி? சரி சரி, நம்ம எதா இருந்தாலும் நம்ம ரூமுக்கு போய் வச்சுக்கலாம், சரியா?
என்னது நம்ம ரூமா? ஐயோ ஏன்யா ஏன் மாம்ஸ் இப்படி ஆயிட்டீங்க நீங்க?
ம் அதாண்டி தெரியல ஏன் இப்படி ஆயிட்டேன்னு. உன்கிட்ட என்னமோ இருக்குடி. அது மட்டும் இல்லை, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். ம் பேசுகிறேன். நெக்ஸ்ட் வாங்க. ம் சரிடி, வா உள்ள போலாம், டாக்டர் கூப்பிட்றாங்கல்ல.
ஆ நீங்க எங்க வரீங்க? நீங்களும் ஒன்றும் வர வேணாம், நானே உள்ள போய் நானே பார்த்துக்கிறேன், நீங்க வெளியில இருங்க.
அப்படியெல்லாம் உன்னை தனியாலாம் அனுப்ப முடியாதுடி. நீ எங்கே போனாலும் நானும் வருவேன், வா. என்ன என்ன நடக்குது இங்க? இது ஹாஸ்பிட்டலும் தெரியாம வேற ஏதோ இடம் நினச்சி வந்துட்டாங்களோ?
ஐயோ மாம்ஸ் விடியோ, டாக்டர் உட்காந்துட்டு இருக்காரு, அவர் என்ன நினைக்க போறாரு, விடு.
ஏன் அவருக்கு பொண்டாட்டி இல்லை? அவருக்கு எல்லாம் தெரியும், விடு பார்த்துக்கலாம். ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ தம்பி, எனக்கு பொண்டாட்டி இருக்குதான்ப்பா. நான் வீட்டில் மட்டும்தான்ப்பா பார்த்துப்பேன். நீங்கள் இடங்கிட மாறி வந்துட்டீங்களா என்ன? அப்படிலாம் இல்லை டாக்டர், ஹாஸ்பிட்டல்னு தெரிஞ்சு தான் வந்திருக்கேன். நீங்கள் செக் பண்ணுங்க.
ஐயோ மாமா விடியோ என்ன, டாக்டர் செக் பண்ணட்டும்.
ஏன்பா தம்பி, இந்த புடி பிடிச்சி வச்சிருந்தா நாங்கள் எப்படி செக் பண்ண முடியும்? அந்த புள்ளைய கொஞ்சம் விட்டினா தான் நாங்கள் செக் பண்ண முடியும், பார்த்துக்க. அதெல்லாம் விட முடியாது, நீங்கள் அப்படியே செக் பண்ணுங்க.
ஐயோ மாம்ஸ் ஏயா என் மனத்தை வாங்குற, விடியா, அந்த டாக்டர் எதனா நினைக்க போறான்.
ம் இது சரிப்பட்டு வராது தம்பி. நான் வேணா வெளியில போயிட்டுமாப்பா? ம் போகும்போது டோரை லாக் பண்ணிட்டு போயிடுங்க. ம் டோரை லாக் பண்ணிட்டு நானே வெளியில காவலுக்கு நிற்கவா? ம் அதுவும் நல்ல ஐடியா தான், யாரும் உள்ள வராமல் பார்த்துக்கோங்க. Hello mister.
ஐயோ மாம்ஸ் டாக்டர் கோவப்படுறாங்க, விடுங்க.
என்னம்மா என்னம்மா உன்னை செக் பண்ணணுமா வேணாமாம்மா? ஐயோ டே அருணே, கொஞ்சம் ஓவராக தான் போயிட்டியோ. டாக்டர் மூஞ்சா சரியில்லை. ஆ டாக்டர் சாரி, நீங்கள் அவளை செக் பண்ணுங்க, நான் இப்படி நிற்கிறேன். இல்லை இல்லைப்பா, நீ இங்கெல்லாம் நின்னாலாம் நான் செக் பண்ண முடியாது, நீ வெளியில போ, நான் இந்த பொண்ணை செக் பண்ணுறேன். டேய் மொட்டை, கிட்ட வந்த மண்டையில் ஓட்டியை போட்டுருவேன், ஒழுங்கா அவளை செக் பண்ணு. என்னப்பா தம்பி, நான் சும்மா பேசுனது நீ நிஜமா நினச்சிட்ட போல இருக்கு. தம்பிக்கு கோவம்லாம் வருது. என்ன பாப்பாவை செக் பண்ணணும் அவ்வளோதானே? அம்மா பாப்பா இப்படி கொஞ்சம் கிட்டக்க வா, என்னன்னு பார்க்குறேன்.
அவெல்லாம் கிட்ட வர மாட்டா, நீங்க அவகிட்ட போய் செக் பண்ணுங்க.
ஐயோ மாம்ஸ், என்னையா உன் பிரச்சனை? எதுக்கு இப்ப டாக்டர் மிரட்டிட்டு இருக்க? நீ முதல்ல வெளியில போ.
ம் நான் வெளியில போகணுமா? இரு, டாக்டர் கிட்ட கேட்டுருவோம். என்ன டாக்டர், நான் வெளியில போகணுமா என்ன? உன்னை வெளியில போகணும் மட்டும் சொன்ன மொட்டை ஓட்டை பார்த்துக்க. சேச்சே, என்னம்மா தம்பி இங்கே இருக்கட்டும், நீ சின்ன பொண்ணு, நீ பயந்துருவ. தம்பி இங்கே இருங்க, நீங்க வெளியிலலாம் போக வேணாம். பாப்பா ஃபுல் செக்கப் பண்ற வரைக்கும் நீங்க இங்கே தான் இருக்கணும், சரிங்களா? ம் அது
என்ன இது, டாக்டர் இப்படி பேசுறாங்க? இவர் முன்னாடி செக்அப் பண்ண போறாரா? ஐயோ கடவுளே. ஐயோ மாம்ஸ், இங்க எங்கே என்னை கூட்டிட்டு வந்திருக்க? வீட்டுக்கு கூட்டிட்டு போகாம?
ம் நான் சொன்னேன்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு, அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டிலலாம் வச்சு உங்ககிட்ட பேச முடியாது, அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
என்ன என்ன பேச போற? நீ எது பேசுறதா இருந்தாலும் என்னை வீட்டில் கூட்டிட்டு போய் விட்டுட்டு அப்புறமா பேசு. எனக்கு உன் கூட நிற்கவே பக்கு பக்குன்னு இருக்கு. நீ எந்த நேரத்தில் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல. என்னை கூட்டிட்டு போய் வீட்டில் விட்டுட்டியா? வீட்டில் விட்டுட்டு அப்புறம் நீ என்ன வேணா பேசு, நான் கேட்குறேன்.
இங்கே பாரு நிம்மி, நீ எதுக்கு என்னை பார்த்து பயப்படுற? இனிமே பயப்படாத, ஏன்னா இனிமே நமக்குள்ள எப்பவுமே இப்படிதான், சரியா?
என்ன எப்பவுமே இப்படிதானே? ஐயோ என்னையா சொல்ற? எதையாவது பேசுறத புரியுற மாதிரி பேசுறியா? எனக்கு மண்டையே குழம்பிடும் போல இருக்கு. நீ எதனா பேசுறதா இருந்தா கொஞ்சம் புரியுற மாதிரி தெளிவா சொல்லு.
ம் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். நான் இந்த ஊருக்கு வந்ததுக்கான ரீசனே வந்து அனன்யா தான். அனன்யாவை பார்க்கணுன்னு தான் நான் இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டே வந்தேன். என்ன என்ன பார்க்குற? உண்மையை தான் சொல்கிறேன். அனன்யாக்காக தான் இந்த ஊருக்கு நான் வாண்டடாக ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு வந்தேனே.
அனன்யாக்காக தான் வந்திருக்காங்கன்னா, ஆனா என்கிட்ட ஏன் இப்படி நடந்துக்கிறாரு? சரி அதெல்லாம் கூட போகட்டும். அனன்யா தான் கார்த்திக் மாம் சார். ஐயோ இப்ப என்ன பண்ண போறாரு தெரியலையே.
நிம்மி, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
ம் சொல்லுங்க, கேட்டுட்டு தான் இருக்கேன் மாம், சொல்லுங்க.
ம் ஆமாம், எனக்கு அனன்யாவை பிடிச்சிருந்தது. ஏன்னா அவளும் என்ன மாதிரியே சைலண்ட் டைப்பு அப்படின்றதுனால. நீ கொஞ்சம் வாய் அடிச்சுட்டே இருப்பியா, அதனால எனக்கு உன்னை அந்த அளவுக்கு லைக் பண்ணணும்னு தோணலை. அதனால அனன்யாவை தான் பிடிச்சிருந்தது எனக்கு. அதுக்காக தான் நான் இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு வந்தேன்.
மாம்ஸ், நீங்க அனன்யாக்காக வந்ததெல்லாம் கரெக்டு தான். ஆனா
இரு நிம்மி, நான் ஃபுல்லாகவே பேசிடுறேன். அதுக்கப்புறம் உன்கிட்ட இருந்து என்ன சொல்லணுமோ நீ சொல்லு.
ம் சொல்லுங்க.
வந்த முதல் நாள் மட்டும்தான் நான் அனன்யா கிட்ட பேசணும்னு நினைச்சதே தவிர இன்னை வரைக்கும் அனன்யான்ற பேரையே நான் மறந்துட்டேன்னா பார்த்துக்க.
ஏன் ஏன் அப்படி? அப்ப உங்களுக்கு அனன்யா மேல?
ம் போக போக புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அனன்யா மேலெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு வேற ஒருத்தவங்க மேலே தான் இருக்கு அப்படின்னுட்டு. ஏன்னா நான் சைலண்ட் டைப்பை மட்டும்தான் லைக் பண்ணுறேன்னு நினச்சேன். இல்லை, நான் லைக் பண்ண விஷயமே வேற, அது எல்லாமே வேற ஒருத்தவங்க கிட்ட இருந்தது. அதனால இப்போ நான் அவங்கள தான் ரியலாகவே லவ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன்.
அப்பாடா, நல்ல வேலை. எங்க அனன்யாவுக்கும் கார்த்திக் மாம்ஸ்க்கும் இதால பிரச்சனை வந்துருமோன்னு நினைச்சேன். ம் ஓகே ஓகே, சூப்பர் மாம்ஸ். நீங்க வேற யாரையும் லவ் பண்றது அவங்களுக்கு நல்லதா போச்சு.
அனன்யா மேல இருந்தது வெறும் அட்ராக்ஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா வேற ஒருத்தவங்க மேல இருந்தது தான் உண்மையான லவ்ங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ அவங்க கிட்ட என் லவ்வை தான் ப்ரப்போஸ் பண்ணணும். அது பண்றதுக்கு தான் நான் இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஐயோ மாம்ஸ், லவ்வெல்லாம் வந்தா உடனே சொல்லிடணும். நீங்க போய் முதல்ல அவங்க கிட்ட உங்க லவ்வை சொல்லுங்க. என்னோட ஹெல்ப் எதுனா தேவைப்படுதா சொல்லுங்க, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
ம் ஆமாம், உன் ஹெல்ப்பு எனக்கு ரொம்ப தேவைப்படுது நிம்மி. நீ ஹெல்ப் பண்ணியே ஆகணும்.
ஐயோ மாம்ஸ், அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. நீங்க உங்க பொண்ணு யாருன்னு மட்டும் சொல்லுங்க. உங்க லவ்வை நான் எப்படி சேர்த்து வைக்கிறேன்னு மட்டும் பாருங்க. அப்புறம் மாம்ஸ், இன்னொரு விஷயம், உங்க லவ் ஓகே ஆனதுக்கு அப்புறம் என் பக்கங்களுக்கும் நீங்க வந்துடக்கூடாது, பாத்துக்கோங்க. நான் நமக்குள்ள நடந்தது எதுவும் அந்த பொண்ணுகிட்ட சொல்ல மாட்டேன், ஓகேவா? நீங்களும் சொல்லிடாதீங்க, உங்க லைஃப் ஸ்பாயில் ஆயிடும், பாத்துக்கோங்க.
இவ்வளவு மரமண்டையா இருக்காளே என் அத்தை பொண்ணு. ஐயோ கடவுளே.
என்ன மேம், என்ன யோசிக்கிறீங்க? பொண்ணு யாருன்னு சொல்லுங்க. பொண்ணு இந்த ஊரா பக்கத்து ஊரா? அப்புறம் பொண்ணு எப்படி இருப்பா, அழகா இருப்பாளா? எல்லாமே நீங்க டீட்டெயில் சொல்லுங்க மேம். உங்க லவ்வை சேர்த்து வைக்கிறேன் நான் மட்டும் இல்லையான்னு பார்த்துட்டே இருங்க.
டேய் அருணே, உனக்கு இந்த அரை தான் தலையில எழுதி வச்சிருந்தா வேற யாராலும் எதுவும் பண்ண முடியாது. ஐயோ கடவுளே.
என்ன மேம் இப்படி அமைதியா இருந்தா எப்படி? சொல்லுங்க. அதான் இவ்வளவு தூரம் வந்துட்டீங்கல்ல, சொல்லுங்க அந்த பொண்ணு யாருன்னு. எனக்கும் பார்க்க ஆசையா இருக்கு, நானும் பார்த்துட்டு போறேன் போற போக்குல. சொல்லுங்க சொல்லுங்க.
ம் சொல்றேன் நிம்மி, சொல்றேன். சொல்றதுக்காக தானே இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். ம் நிம்மி, நீ கொஞ்சம் பக்கத்துல வா, ஏன் சொல்றேன்.
ம் என்ன மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுற மாதிரி இருக்கு. இவர் இப்ப எதுக்கு நம்மளை பக்கத்துல வர சொல்றாரு? சீ சீ நிம்மி, அப்படிலாம் நம்ம தப்பா நினைக்க கூடாது. அதான் அவரே சொல்லிட்டாருல ஏதோ பொண்ணு லவ் பண்றேன்னு. அப்படி இருக்கும்போது நம்ம கிட்டலாம் சீ சீ, நம்ம இப்ப தைரியமா போலாம் தான் நினைக்கிறேன். போலாம், பார்க்கலாம்.
என்ன நிம்மி, நீ வரியா இல்லை நானே வரவா?
ஐயோ மேம், நானே வரேன். நீங்க வந்தா நல்லா இருக்காது, நானே வரேன். ம் ம் சொல்லுங்க மேம், இப்ப சொல்லுங்க. எனக்கு நல்லா கிளியரா கேட்கும், சொல்லுங்க.
இதுக்கு பேர் தான் பக்கத்துல வந்திருக்கிறதா அர்த்தமா நிம்மி?
ஆமா மேம், சொல்லுங்க. இப்ப நீங்க சொல்றது எனக்கு கிளியரா கேக்குது. இப்ப நீங்க சொல்லுங்க. ஆமா, யார் இந்த பொண்ணு?
உனக்கு ஃபீவரா இருந்தது, இப்போ எப்படி இருக்கு நிம்மி?
ஐயோ மேம், செம ஃப்ரெஷ்ஷா இருக்கேன் நான். அதுலயும் நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, அந்த வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு புத்துணர்ச்சியே கிடைச்சது. என்ன தெரியுமா, ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னீங்க பாருங்க, அதுதான். அதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் ரொம்ப பிரிஸ்காவே இருக்கிறேன் மேம். இப்போ நீங்க சொல்லலாம், சொல்லுங்க சொல்லுங்க.
அப்போ உனக்கு ஃபீவர் போயிடுச்சு இல்லையா? இப்போ நீ ஃப்ரெஷ்ஷாக இருக்க இல்லையா? ஆ, எந்த ஒரு டயர்ட்னஸும் இல்லை, ரொம்ப பிரிஸ்காக இருக்க இல்லையா?
அஃப்கோர்ஸ் மேம், இப்போ நான் செம ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். இப்போ நீங்கள் சொல்ல போறீங்க, நான் கேட்க போகிறேன், அவ்வளோதான். அந்த பொண்ணு யாருன்னு நீங்கள் காட்ட போறீங்க, நான் பார்க்க போகிறேன். அந்த அளவுக்கு பிரிஸ்காக இருக்கேன்னா பார்த்துக்கோங்களேன். எங்க சொல்லுங்க.
ம் சொல்கிறேன்டி, இப்போ சொல்லிடுவேன்.
ஐயோ, எதுக்கு இப்போ மறுபடியும் இப்படி வந்து நிற்கிறாரு? சீ சீ, தப்பா நினைக்க கூடாது நிம்மி. ஏன்னா அவர் தான் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றாருல, சும்மாவா இருக்கும். நம்ம காதல சொல்றதுக்காக வந்து நிற்கிறாரு போல இருக்கு. சரி விடு, பாப்போம்.
நிம்மி.
ஆ, ஆ, சொல்லுங்க மேம். எதுக்கு இவ்வளவு பக்கத்துல? நீங்க கொஞ்சம் தள்ளி நின்று சொன்னா கூட என் காதுல கேட்குமே மேம். நீங்க கொஞ்சம் நகர்ந்து நின்னே சொல்லலாமே.
ம் ஆமாம், கண்டிப்பாக நகர்ந்து நின்று இல்லை, இழுத்து வச்சு சொல்லணும்.
ஐயோ மேம், என்னைய பண்ற? இனிமேலாம் நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் நடந்துக்க கூடாது, தப்பு. இங்க பார், உன்னை லவ் பண்ற பொண்ணு இதெல்லாம் பார்த்தா என்ன நினைப்பா? சொன்னா கேளு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, கையெடு.
அடியே அறிவு கட்டவளே, நான் லவ் பண்ணுறதே உன்னதான்டி. I love you, I love you, I love you, I love you, I love you D என் அத்தை பொண்ணு.
ஐயோ மேம், என்னையா இப்படி ஒரு குண்டை போடுற? இங்க பாரு, இதெல்லாம் நமக்குள்ள செட் ஆகாது.
அதெல்லாம் எப்பயோ செட் ஆயிடுச்சு. லவ் you D.
ஐயோ மேம், நீ பண்றதெல்லாம் எதுவும் சரியில்லை, பாத்துக்க. நீ என்னை விடு, நீ எனக்கு இந்த லவ்வுக்கு செட் ஆகாது. நீ என்னை விடு, விடுனா விடு.
என்னடி கன்னத்தில் கொடுத்துட்டேனே எனக்கு கோவமா இருக்கியா? இன்னைக்கு உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, உன்னை நான் ரொம்ப தொல்லை பண்ணக்கூடாதுல்ல, அதனால தான் கன்னத்தில் கொடுத்துருக்கேன். நைட்டு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக கொடுத்துருவேன், சரியோ? இந்த பாருடி, எனக்கு லவ்ங்கிற ஃபீல்லாம் பெருசாக என்னன்னு தெரியாது. அத்தை பொண்ணுங்கிற பேருக்காக தான் அனன்யாவை பார்த்தேன். உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நீ எனக்கு எதிர்பாராத நேரத்தில் எல்லாமே கொடுத்த. அதுக்கப்புறம் தான் இதுதான் லவ்னு எனக்கு எனக்குள்ள ஃபீலிங்கே உண்டாச்சுடி. அப்படி இருக்கும்போது நான் உன்னை எப்படி விட முடியும்? அதெல்லாம் விட முடியாது. உன்னை நான் லவ் பண்ணுறேன்டி, மனசார உன்னை மட்டும்தாண்டி லவ் பண்ணுறேன். இப்போ என் மனசில் வேறு யாரும் இல்லை, நீ மட்டும்தான் இருக்க. அது மட்டும் இல்லை, உன்கிட்ட எதையும் நான் மறைக்கக்கூடாதுன்னு தான் அனன்யா விஷயத்தையும் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் என்கிட்ட எந்த விஷயமும் இல்லை உன்கிட்ட மறைக்க. உன்னை லவ் பண்ணுறங்கிறதையும் சொல்லிட்டேன். இனிமே நீ எனக்கு தான். நீ லவ் பண்ணுற எனக்கு தெரியும், என்ன நீ லவ்வும் பண்ணுவ, அதுவும் எனக்கு புரியும்.
என்னடி போலாமா வீட்டுக்கு? இப்படியே இருக்கிறதுனாலும் நான் இருக்க ரெடி தான். எப்படி வீட்டுக்கு போலாமா இல்ல மாமா இப்படியே கட்டிப்பிடிச்சிட்டு இருக்கவா? என்னடி மறுபடியும் உடம்பு சுடுது? என்னடி ஆச்சு? என்னடி என்ன என்ன ஆச்சு?
இது வரைக்கும் எனக்கு ஃபீவரு நார்மலாக தானே இருந்தது. இப்போ கூட்டிட்டு போய் செக் பண்ணி பாரு, ஹெவி டெம்பரேச்சராக இருக்கும். நீ பண்ற ஒவ்வொன்றும் பார்க்கும்போது எனக்கு ஐயோ போன ஜுரம் டபுள் மடங்கா அதிகமாயிடுச்சியா.
அது ஒன்றும் இல்லடி, அதுக்கு பேரு காதல் ஜுரம். சரியா? மாமா இருக்கான்ல, கண்டிப்பா சரியாயிடும். வா, நம்ம ரூமுக்கு போனாலே எல்லாமே சரியாயிடும்.
தங்கிட தின்ன கதின த தின்ன கதின. த.